ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Week forty five T R P analysis பல மாற்றங்கள் நடந்திருக்கு. அதுவுமே டாப் ஃபைவ் சீரியல்ஸ் இந்த வாரமும் எல்லா சீரியல்ஸுமே பிலாங்ஸ் டு சன் டிவி மட்டும்தான். அதுலயுமே ஒரு சேஞ்சஸ் நடந்திருக்கு. ச சுந்தரி சீரியல் டாப் ஃபைவ்ல இருந்து இப்போ டாப் ஃபோர்த் பிளேஸ்க்கு போயிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு high voltage episodes last week telecast ஆச்சு. எஸ்பெஷலி அனுவோடைய என்ட்ரி, எல்லாருமே எதிர்பார்த்த என்ட்ரி ஒரு நல்ல டிஆர்பியை வாங்கி கொடுத்துருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ கிளைமேக்ஸ் டைமில் இவ்வளோ நல்ல டிஆர்பி வாங்குறது அந்த சீரியலுக்கு தான் ஒரு பெருமை. இருந்தாலுமே டாப் த்ரீ சீரியல்ஸ் லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது குறைஞ்சிருக்காங்க rating wise. Fourth and fifth பிளேஸில் ஸ்வாப் ஆகியிருக்கு. மருமகள் ஃபோர்த்லேருந்து ஃபிஃப்த் பிளேஸ்க்கும் சுந்தரி ஃபிஃப்த்லேருந்து ஃபோர்த் பிளேஸ்க்கும் வந்திருக்காங்க. அதே மாதிரி ராமாயணம் சொல்லவே தேவையில்லை, சிக்ஸ் தேர்ட்டி ஸ்லாட்ல அப்படி ராக் பண்ணிட்டு இருக்காங்க. எயிட் பாயிண்ட் ஜீரோலேருந்து இப்போ எயிட் பாயிண்ட் டூ டூக்கு இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க. ஸோ வேற லெவல் தான் six thirty slot. So six தேர்ட்டியே அவ்வளோ ஸ்கோர் பண்ணுது, அப்போ நைன் தேர்ட்டி ஸ்லாட் இன்னும் எவ்வளோ ஸ்கோர் பண்ணணும். ஸோ அதனால தான் மல்லி சீரியலை டைம் சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ரஞ்சனி சீரியலை அந்த ஸ்லாட்டில் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. பட் அந்த ஸ்லாட்டில் ரஞ்சனியோட லான்ச் வீக் எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. பட் அது வந்து ரொம்ப பேடான ரேட்டிங்ஸ் தான் சொல்ல மாட்டோம், ஓரளவுக்கு குட் ரேட்டிங்ஸ் தான் ஓப்பனிங் வீக்கில் வாங்கியிருக்காங்க. பட் போக போக இது வந்து செவன் ப்ளஸ் ஆர் எயிட் ப்ளஸ்க்கு போனால் மட்டும்தான் ரஞ்சனி சீரியலுமே அந்த டைம் ஸ்லாட்டில் பர்மனெண்ட்டாக இருக்க முடியும். அதர்வைஸ் கண்டிப்பாக சூன் அங்கே வந்து ஒரு டைம் சேஞ்ச் இருக்கும். ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் ஸ்டோரி லைன், அது வந்துட்டு அந்த ஆடியன்ஸ் நைன் தேர்ட்டி ஸ்லாட் ஆடியன்ஸ்க்கு அது சூட் ஆகுதா இல்லையான்றது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் மேபி ஒரு செவன் செவன் தேர்ட்டி மாதிரி ஸ்லாட் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்றது என்னுடைய ஒப்பீனியன். ஸோ எனிவேஸ் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ தான் லான்ச் ஆகியிருக்காங்க. அண்ட் மல்லி சீரியல் இனியா சீரியலோடைய ஒரு டைமிங்கில் வந்து லாஸ்ட் வீக்ல இருந்து டெலிகாஸ்ட் ஆச்சு. டென் ஓ கிளாக் ஸ்லாட்ல ஒரு குட் ஓப்பனிங் தான், four point eight zero score பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வாரம் அதே ஸ்லாட்ல Iniya four point three six வாங்கியிருந்தாங்க. அண்ட் இனியாவுடைய கிளைமேக்ஸ் டே வந்து பார்த்தீங்கன்னா four point two three score பண்ணியிருக்கு, அதாவது சாட்டர்டே அண்ட் சண்டே ரேட்டிங்ஸ். மற்றபடி சன் டிவியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய சேஞ்சஸ்லாம் சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது. ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டுமே ஓரளவுக்கு அதே மாதிரி தான் ஈக்குவலாக இருக்காங்க. இலக்கியா மட்டும் ஸ்லைட்டாக குறைஞ்சிருக்கு. மற்ற சீரியல்ஸ் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க. அடுத்தபடியாக விஜய் டிவி சீரியல்ஸ் வந்தோம்னா விஜய் டிவியில் லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது பிரைம் டைம் சீரியல்ஸ் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க. பர்டிகுலராக சொல்லணும்னா அந்த பாயிண்ட் த்ரீ பாயிண்ட் டூ அந்த ஒரு டிஃப்ரென்ஸில் வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க. பாக்யலட்சுமி ஃபிஃப்த் பிளேஸில் தான் இந்த வாரமுமே இருக்காங்க. Pandian stores one second second place போயிருக்காங்க. அதே மாதிரி சின்ன மருமகள் அண்ட் ஆஹா கல்யாணமுமே நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. பட் ஒரு ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் இருக்குது டிஆர்பி வைஸ் பிரைம் டைம்லன்னு பார்த்து பார்க்கும்போது மகாநதி சீரியல் சிக்ஸ் தேர்ட்டியில் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. Because three point seven செவன்லேருந்து four point three eight score பண்ணியிருக்காங்க. ஸோ சிக்ஸ் தேர்ட்டி ஸ்லாட்டில் ரொம்ப மாதங்களுக்கு அப்புறம் தமிழும் சரஸ்வதியும்க்கெல்லாம் அப்புறம் இப்போ தான் வந்து இவ்வளோ ஹியூஜ் ரேட்டிங்ஸ் வாங்கியிருக்காங்க மகாநதி சீரியல். அதை தொடர்ந்து நீ நான் காதலும் ஒரு நல்ல ரேட்டிங்ஸ் தான் லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது. பட் ஆஃப்டர்நூன் ஸ்லாட் சீரியல்ஸ் எல்லாமே கிராஜுவலாக டிக்ரீஸ் ஆகியிருக்காங்க. பர்டிகுலராக சக்திவேல் அண்ட் வீட்டுக்கு வீடு வாசப்படி கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது. அதே மாதிரி பிக் பாஸ் நைன் தேர்ட்டி ஸ்லாட்டில் நிஜமாவே அது வந்து கொஞ்சம் கம்மியான ரேட்டிங் தான். Because முன்னாடி சின்ன மருமகள்லாம் ஃபைவ் ப்ளஸ் அந்த மாதிரி ஸ்கோர் பண்ணிட்டு இருந்தாங்க, ஃபைவ் ப்ளஸ் சிக்ஸ் ப்ளஸ்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதை கம்பேர் பண்ணும்போது Bigg Boss three point two seven தான். பட் இது ஒன் ஹவரோடைய ஆவரேஜ் ரேட்டிங் அப்படின்றது அப்படின்னு சொன்னாலுமே லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது குறைஞ்சிருக்காங்க. அண்ட் வீக்கெண்ட் பார்த்தீங்கன்னா Bigg Boss weekend three point three two score பண்ணியிருக்காங்க. ஃபைனலி ஜீ தமிழ், இதில் தான் பல மாற்றங்கள், பல மாதங்களுக்கு பிறகு நிறைய மாற்றங்கள்லாம் நடந்திருக்கு. ஒரு குட் சேஞ்சஸ்னு தான் சொல்லுவோம். ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது டிஆர்பி வைஸ். ரொம்ப நாளைக்கு அப்புறம் சிக்ஸ் ப்ளஸ் வாங்கியிருக்காங்க. அதுவுமே டாப் ஃபோர் சீரியல்ஸுமே ஃபைவ் ப்ளஸ் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க ஜீ தமிழில். ஸோ கார்த்திகை தீபம் அந்த வெர்ஷன் ஒன் தீபாவோடைய டெத் ட்ராக், அவங்க இறந்த எபிசோடோடைய ரேட்டிங் இதில் வந்து கால்குலேட் ஆகாது, அது அடுத்த வாரம் தான் வரும் அந்த சாட்டர்டே எபிசோட். இது வந்து ஃப்ரைடே எபிசோட் வரைக்குமே சிக்ஸ் பாயிண்ட் ஒன் டூ அப்படின்றது ஒரு ஹியூஜ் ரேட்டிங்ஸ். லாஸ்ட் வீக்கில் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து இப்போ சிக்ஸ் பாயிண்ட் ஒன் ஸ்கோர் பண்ணி ரொம்ப நாளைக்கு அப்புறம் சிக்ஸ் ப்ளஸ்மே கார்த்திகை தீபம் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஹோல் டீமுக்குமே ஒரு பெரிய கங்க்ராஸ் சொல்லிக்கலாம். அதே மாதிரி சந்தியா ராகமுமே செகண்ட் பிளேஸ் அர்பன் அண்ட் ரூரல்லாம் மெயின்டைன் ஆகியிருக்காங்க. ஃபைவ் பாயிண்ட் ஃபோர்லேருந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் நைன் ஒரு பெரிய கங்க்ராஸ் ஒன் செகண்ட் சந்தியா ராகம் டீமுக்கு. அர்பன்லேயுமே கார்த்திகை தீபம் தான் நம்பர் ஒன்ல இருக்காங்க இந்த வாரம். ஃபைவ் ப்ளஸ் அதுவுமே ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அர்பனில் ரொம்ப நாளைக்கு அப்புறம். ஸோ தேர்ட் பிளேஸில் Anna serial five point two nine இதுவுமே இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரமும் எயிட் தேர்ட்டி ஸ்லாட்டை செகண்ட் ஸ்லாட்டை பாக்யலட்சுமி இழந்திருக்காங்க. அண்ணா சீரியல் தான் செகண்ட் ஸ்லாட் லீடர் ஆகியிருக்காங்க இந்த வாரமே. ஃபோர்த் பிளேஸில் வீரா சீரியலும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஃபைவ் ப்ளஸ் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஃபோர் பாயிண்ட் எயிட்லேருந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன் சிக்ஸ்க்கு இம்ப்ரூவ் ஆகியிருக்காங்க. அண்ட் ஃபிஃப்த் பிளேஸில் ஒன் செகண்ட் வள்ளியின் வேலன் பேக் டு ஃபிஃப்த் பொசிஷனுக்கு வந்திருக்காங்க. அண்ட் த்ரீ பாயிண்ட் த்ரீ எயிட்லேருந்து three point six three, so நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. நெஞ்சத்தை கில்லாதே அண்ட் நினைத்தாலே இனிக்கும் சீரியல் மட்டும் லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது இந்த வாரம் டிக்ரீஸ் ஆகியிருக்காங்க. அதே மாதிரி மாறி அதே ஈக்குவலாக தான் இருக்காங்க. அப்புறம் நினைத்தேன் வந்தாய் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் மௌனம் பேசியதே வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. பட் லான்ச் வீக் நான் எதிர்பார்த்தது ஒன் பாயிண்ட் செவனுக்கு மேலே வரும் அப்படின்னு தான் நினச்சேன். Because இதயம் சீரியல் எப்பவுமே one point seven one point six வந்து ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து நல்ல ரேட்டிங்ஸாக இருந்தாலும் இன்னுமே எடுத்திருக்கலாம். அது ஒரு நல்ல ஸ்டோரி லைன், ப்ரொமோஷன்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. பட் ரேட்டிங்ஸ் வைஸ் கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்காங்க. அண்ட் அதை தொடர்ந்து லக்ஷ்மி கல்யாணம், இதயம் சீரியல்லாம் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் வீக்கை விடவே இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க. அதே மாதிரி செகண்ட் ஸ்லாட்ஸாக eight thirty slot, nine thirty, அப்புறம் ஒன் தேர்ட்டி மூணு ஸ்லாட் வந்து செகண்ட் ஸ்லாட் லீடராக ஜீ தமிழ் இருக்காங்க. டூ ஓ கிளாக் ஸ்லாட்ஸ் ரெண்டுமே ஈக்குவலாக இருக்குது, விஜய் டிவி அண்ட் ஜீ தமிழ். ஓவராலாக சொல்லணும்னா ஜீ தமிழுக்கு வீக் ஃபார்ட்டி ஃபைவ் ஒரு நல்ல வீக்காக அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். விஜய் டிவியுமே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது. அண்ட் சன் டிவி சில சீரியல்ஸ் குறைஞ்சிருக்கு, சில சீரியல்ஸ் இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க. இன்னொரு பெரிய மாற்றம் வந்து, அதாவது பல மாதங்களுக்கு பிறகு நிகழ்ந்த மாற்றம்னு சொல்லியிருந்தாலே அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப மாசத்துக்கு அப்புறம் ஜீ தமிழோடைய ரெண்டு சீரியல்ஸ் டாப் டென்ல வந்திருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டாப் டென் ஓவராலாக டாப் டென் சீரியல்ஸில் செவன் சீரியல்ஸ், அதாவது டாப் செவன் சீரியல்ஸும் சன் டிவியில் தான் வந்து சன் டிவி சீரியல்ஸாக தான் இருக்காங்க. அண்ட் எயித்து பிளேஸில் விஜய் டிவி சீரியல் சிறகடிக்க ஆசை இருக்காங்க. And last ninth and tenth பிளேஸில் ஜீ தமிழோடைய கார்த்திகை தீபம் அண்ட் சந்தியா ராகம் சீரியல் இருக்காங்க. ஸோ எப்பவுமே அந்த லாஸ்ட் அந்த செவ் எயிட் நைன் டென் பிளேஸ்லாம் விஜய் டிவி சீரியல்ஸ் தான் இருக்கும். பட் இந்த வீக் பார்த்தீங்கன்னா ஜீ தமிழோடைய ரெண்டு சீரியல் இருக்காங்க. ஈவன் லாஸ்ட் வீக்குமே கார்த்திகை தீபம்லாம் டாப் டென் பொசிஷனில் தான் இருந்தாங்க. பட் இந்த வீக் ரெண்டு ஜீ தமிழ் சீரியல்ஸ் டாப் டென் பொசிஷன்ஸ்க்கு வந்திருக்காங்க. சந்தியா ராகம் இந்த ஹை வோல்டேஜ் தனாவுடைய மேரேஜ் ட்ராக் லாஸ்ட் வீக் போச்சு. அதோடைய ரேட்டிங்ஸ் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஸோ செம்மையான ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்க்கு அவங்க கொடுத்த ஃபாஸ்ட் ஸ்க்ரீன் பிளேக்கான ஒரு நல்ல அவுட்புட் தான்.